ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்குள்ள செக்ஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்க வந்து வாய் பேச்சு கரெக்டா வந்து உச்சரிப்போட ஸ்பஷ்டமா பேசுறது இல்ல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறைய வருது. அதுக்குண்டான ஒரு ஒரு சூட்சமம் தான் நான் உங்களுக்கு இந்த செக்ஷன்ல சொல்லி கொடுக்க போறேன். அதாவது நீங்க யூடியூப்லயோ இல்லைன்னா உங்களோட இதுலயோ வந்து பாத்தீங்கன்னா கூகுள்லயே அடிச்சீங்கன்னா திருப்புகழ் அப்படிங்கிற மியூசிக் கிடைக்கும். திருப்புகழ் தமிழ் பாடல் தான். உங்களுக்கு லாங்குவேஜ் தெரியல தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. தமிழ் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டி சரி, திருப்புகழ் பாட்டை வந்து நீங்க குழந்தைங்களுக்கு வந்து கேட்க வைங்க. ஏன்னா எப்பயுமே பேச்சுங்கிறது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு தூரம் நம்ம கேட்கிறோமோ அப்ப அவ்வளவு தூரம் பேசுவாங்க குழந்தைங்க. ஸ்பஷ்டமா நல்லா தெளிவாவும் பேசுவாங்க. சோ பேச்சு திறன் வலுவடைகிறதுக்கு நீங்க வந்து திருப்புகழை கேளுங்க, கேட்க வைங்க, குழந்தைங்களை வந்து கேட்க வைங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றதுமே, அதாவது இப்ப நம்ம வந்து வாய் விட்டு சொல்லும் போது குழந்தைங்களுக்கு வந்து சஷ்டி கவசம் அத வந்து சொல்ல சொல்ல வைக்கும் போது வாய் திருத்தம் வரும். வாய் வந்து பேசுவாங்க, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க, இல்ல திக்கி திக்கி பேசுறாங்க, என் குழந்தைங்க வந்து தெளிவா பேசுறது இல்ல அப்படின்னு பேரண்ட்ஸுகளுக்கு வந்து உள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து கவசம் சொல்ல வைங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து வாய் திருத்தம் வந்து வரும். அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து நம்ம பேச பேசதான் அந்த பேச்சு திறன்கிறதும் நல்லா வரும். அந்த டங்ஸ் எல்லாமே நல்லா கிளீன் ஆகும். ஓகேங்களா? அதனால பேச்சு திறனுக்காக திருப்புகழ் கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா? Thank you.